ஆமி முகனே ஆதி முதலானவனே விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலன் மூத்தோனே ஞான முதல்வனே விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்பனே விநாயகா மாம்பழம்னா உனக்கு கொள்ள இஷ்டம் ஆனா நான் நாரதர் மாதிரி ஒரு மாம்பழத்தை கொண்டாந்து கொடுத்து உன் அண்ணன் நமக்கு கலங்கலத்தோட தயாரா இல்லை அரடிஞ்ச மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கேன் நீ உன் தம்பியும் ஆளுக்கு மும்முனா பிரித்து சாப்பிட்டு நான் விரும்புகிற அம்சாவே எனக்கு செட்டப் பண்ணி விடுங்க அதுதான் உங்களுக்கு நல்லது எனக்கு நல்லது பிள்ளையாரப்பா உனக்கும் முருகனுக்கும் மாம்பழத்தினால பிரச்சனை வந்ததுல இருந்து நீ மாம்பழமே திங்கிறது இல்ல அப்படிங்கிற மேட்டர் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதனால என் ஒரு நாள் வருமானம் மொத்தத்தையும் போட்டு உனக்காக அரடஜன் ஆப்பிள் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாம்பழத்தை விட ஆப்பிள் காஸ்ட்லி அதை நீ மனசுல வச்சுக்கிட்டு நீ உன் பிரதர் முருகனும் ஓரமா உட்கார்ந்து இதை சந்தோஷமா சாப்பிட்டு நான் விரும்புற அம்சாவை எனக்கே கிடைக்கிற மாதிரி நீ தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும் ஓகே பிளீஸ் பிள்ளையார் அங்க ஜம்ப் பண்ணி எல்லாம் வரமாட்டாரு ஆடுறா தான் வருவார் வரட்டும் வரட்டும் ஓடி ஓடி உளைக்கணே அன்னைக்கு பால் குடிச்ச பிள்ளையார் அன்னைக்கு பாட்டு பாடுறாரு ஆறுது பிச்சைக்காரன் ஆடி பாடி நடிக்கணே சச்சி இது நீ பாடுற பாட்டாடா நான் என்ன எனக்காவ பாடுறேன் ஊருக்காக பாடுறேன் ஊர் மக்களுக்காக பாடுறேன் அவங்க நல்லா இருந்தா தானே நான் பிச்சை எடுக்க முடியும் ஏன்னா இவ்வளவு வியாக்கியானமா பேசுறீங்க பிச்சை எடுக்கிறது உனக்கு கேவலமா இல்ல எல்லாரும் கௌரவம் பார்த்தா அப்புறம் தான் பிச்சை எடுக்கிறது சரி சரி பிச்சை விடு உனக்கு நான் போடுற மாதிரி இல்ல இப்படி மொட்டையா சொன்னேன் எப்படி

கஞ்சி போடாத போறாத காற்றதுணி மாதிரி விழுந்துட்டியே தம்பி என்ன நல்லா இருந்து நீ மயிங்க பாவி ஒரு பரதேசிய அநியாயமா கொன்னுட்டீடா செத்துட்டானா ஆமா இனிமேல அம்சா எனக்கு தான் உனக்கு இல்ல நாளை காலையில ஒன்பதே மணிக்கு உனக்கு தூக்கு 9:30க்கு தப்பா நினைச்சிட்டு இருக்காத அதே கையில நாம ரெண்டு பேரும் சேர்ந்துதான் தங்குவோம் தங்குறதுக்கே அத என்ன லாஜா சரி தூங்குவோம் ஆ ஆ சிரிச்சிட்டு இருக்கே அநியாயமா செத்துட்டான் டேய் சத்தம் எங்க இருந்து வருது இங்க இருந்து வருது ஏதோ தகமன் வருது உங்களின் ஒரு கோடி ரூபாய் பணம் ஆகி ஆகிவிட்டது உடனே வாங்கிக் கொள்ளவும் அரோஹரா பேங்க் ஹெட் ஆபிஸ் கோடியா விட்டு போயிட்டீங்களா வேணும் ஏன் இவர் உனக்கு அப்பாங்கும் போது எனக்கு இனி என்னன்னா ஆக பிரிச்சு பேச்சு காட்டி கொடுத்துருவேன் அண்ணா நம்ம ரெண்டு பேரும் அனாதை நம்ம அப்பா போயிட்டாரு அண்ணா சித்தப்பா அரசி ஒரு எங்களுக்கே பத்தாது உனக்கு வர பங்கா ஓரமா உட்கார நசிக்க அண்ணடா இங்க ஒப்பாரி வச்சு திருத்திருந்தாங்க அவன இங்க கீழே விழுந்துருக்கானு இவன் பெரிய திருடன் இவனுக்கு பின்னால ஒரு பெரிய கேங் இருக்குன்னு சந்தேகப்பட்டுதான் இவன் பின்னால நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டேன் அரியா ஏண்டா

அப்படின்னு சொல்லி கடைக்கு முன்னாடி நாலு பேர் பார்க்கும் போது கொடுக்கணும் அவ்வளவுதானே அப்புறம் உங்க அப்பா மாதிரி நடிச்சு பழகோடி ரூபாய் சொத்துக்கு நீங்க ஒருத்தர் தான் ஏக போக வாரிசுங்கிற மாதிரி பாக்குறவங்கள நம்ப வைக்கணும் கரெக்ட் இத நீ கடைசி வரைக்கும் பாலம் பண்ற இந்த தாடி இத முகத்துல ஒட்டிக்க ஒட்டினாக்கு பின்னால புதருக்குள்ள எழுந்திரிச்சு வந்த மாதிரி இருக்கும் அதை பார்த்து நீயே பயந்து மூஞ்சில ஒட்டிக்க சுட்ட ஆட்டுக்கால சொறி நாய் கப்பிட்டு ஒண்ண மாதிரி இருக்கும் உன்னை யாருக்கு அடையாளம் தெரியாது கோ நான்றி, எனக்காக வா நீ லாட்டி எனக்காக எனக்காகத்தான் கண்ணே எனக்காகத்தான் பார்பர் ஷாப்ல இருந்து பாதி ஷேவிங்ல ஓடி வந்த மாதிரி வந்திருக்கீங்களே யார் நீங்க டேய்டா நான் கேக்குறேன் ஏப்பா யார் பா பரிசுறீங்க ஏப்பா இங்க வேளங்கிறது யார் வேளங்கிறது நான்தான் அட பாவி யார் நானா ஏண்டா வேளா பெத்த அப்பட பாத்து யார் நீ டேய் வேளா நான் தான் உங்க அப்பா நான் தான் உங்க அப்பா நான் தான் உங்க அப்பாவா என்னால நம்ப முடியாதயா ஆமாடா வேளா அந்த பெருமாள் கோயில் சத்தியமா பெருமாள் கோயிலா அட அப்பா உன்னை பத்து மாசம் சுமந்து பெக்க வச்சு அப்பா நான் தான்

இப்படிக்கு பல கோடி ரூபாய் சொத்துக்களை உன்னிடம் ஒப்படைக்கவே உயிரை கையில் பிடித்துக் கொண்டிருக்கும் அப்பா அப்பா அப்பாஸ்வரன் வேணா

எனக்கு ஒரு கிளாஸ் நீர் மோர் வாங்கி கொடுத்துட்டு 550 ரூபாயை கையில வாங்கிட்டு போயிட்டான் ஓகே ஹலோ ஜெம் சார் ஜெம் சார் அனுச்சா நைன் ஜெயின் ஜெயின் ந சார் வெంటర్ல வந்துறீங்களா லீவ் லியா கொண்டாரப் ப்ளே பார்க்க வந்தீங்களா வந்துட்டு இருக்கோம்ல வந்துகிட்டு இருக்கும்போது வந்துட்டு இருக்கீங்களா என்னடா ஒரு கேள்வி மஸ்லஸ் சுத்துறேன் என்ன சார் நீங்க கோச்சிட்டீங்க

அண்ணன் ஒரு கோவில் என்றால் அன்னை ஒரு தெய்வம் என்றோ